திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். குழந்தையும் தெய்வமும் என்கிற எனது சேனல் வழியாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். என்னுடைய சேனலுக்கு ஆதரவு கொடுத்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த காணொளி வழியாக நாம் காணவிருப்பது இறைவன் எப்படி சாமானியர்களுக்கும் இறங்கி வந்தான் என்ற சிறப்புதான். அப்படி சிறப்பு செய்த இறைவன் சொல்லின் செல்வி, இலக்கிய செம்மல், ஆன்மீக திலகம் என்ற பெயர்கள்லாம் எனக்கு கிடைக்கும்படி எனக்கு அருள்பாலித்திருக்கிறான். அந்த வகையில் நான் என் சிந்தனையில் தோன்றிய முகமாக இந்த நிகழ்ச்சியில் பதிவு செய்வது, இறைவன் தாயாக வந்திருக்கிறான். யாருக்கு? ரத்னாவதி என்ற பெண் பிரசவ வலியில் துடித்த போது அவளுக்கு தாயாக வந்து பிரசவம் செய்து பணிவிடை செய்து தாயாக இருந்தனால் தாயுமான சுவாமி என்ற பெயர் பெறுகிறான். அடுத்து திருஞான சம்பந்தர் தன்னுடைய தந்தையார் குளத்திலே மூழ்கி எழாத பொழுது சீர்காழியப்பர் தோணியப்பருடைய கோபுரத்தை பார்த்து அம்மே அப்பா என்று அழுததன் காரணமாக அம்மையை சென்று ஞானப்பால் ஊட்டும்படி அருள்பாலித்த இறைவன் அவருக்கு தந்தையாக விளங்குகின்றார். அதனாலதான் தோடுடைய செவியன் என்று தன்னோட பாடல் பதிகத்தை துவங்கியிருப்பார் சம்பந்தர். பட்டினத்தாருக்கு மருதவாணர் என்று குழந்தையாக திரு அவதாரம் செய்த இறைவன் வல்லாளகண்ட மகாராஜன் என்று திருவண்ணாமலை ஆண்ட குறுநில மன்னனுக்காக மகனாக வந்து அவனுடைய வாரிசு இல்லாமல் புலம்பியதுக்கு காரணமாக அவனுக்கு மகனாக வந்து திவசம் கொடுக்கும் ஒரு நிகழ்வு நடக்கும். இன்றைக்கும் அந்த திருவிழா மாசி மகத்தினன்று நடப்பது சிறப்பாக இருக்கிறது. அதே போல மாணிக்க வாசகருடைய திருச்சரிதத்தை பார்க்கிற பொழுது வந்தி கிழவி பிட்டுக்கு மண் சுமந்த என்று இறைவனை சொல்லுகிற அளவிலே வந்தி கிழவிக்கு பேரனாக வந்திருப்பார். பேரனாக வந்து பிட்டை கூலியாக வாங்கி கொண்டு வைகை நதியின் கரையினை அடைத்து கொடுக்கும் பேரனாக வந்திருப்பார். திருவிளையாடற் புராணத்திலே தன்னுடைய கணவனை இழந்து சொத்துக்கு கிடைக்காமல் தடுமாறுகின்ற ஒரு பெண்ணுக்காக அவருடைய மகனை அழைத்து கொண்டு சென்று நான் தான் தாய் மாமன் என்று சொல்லி வழக்காடி சொத்தை வாங்கி கொடுப்பார். அந்த வகையில் மாமனாக திருவதாரம் செய்த இறைவன் செட்டி பெண்ணுக்கு, அதாவது திருமாகரலிலே இறந்து போன தன்னுடைய கணவனுக்காக மாப்பிள்ளையாக வர இருந்த செட்டி பெண்ணுக்கு சாட்சியாக நிற்பார். அதில் நாம எங்க பார்க்கலாம்? திரைப்படத்திலே, திருவிளையாடல் படத்திலே கவியரசு கண்ணதாசன் அவர்கள் சொல்லியிருப்பாரு, சிவலிங்கம் சாட்சி சொன்ன கதையும் பொய்யோ, மாமன் திருச்சபை ஏறிய முறையும் பொய்யோ என்று தன்னுடைய பாடலில் அழகாக சொல்லியிருப்பார். ஆக இறைவன் மாமனாகவும் சாட்சி சொன்ன சிவலிங்கமாக வந்தவர் தோழனாக சுந்தரருக்கு வன்தொண்டர் என்ற சுந்தரருக்கு தம்பிரான் தோழன் என்ற பெயரிலே காட்சி கொடுத்து அவருக்கு தோழனாகவே நெடுகிலும் வந்திருப்பார். திருவிளையாடல் புராணத்திலே மேலும் சீடனாக வந்து எப்படின்னா போர் பயிற்சி சொல்லிக் கொடுக்கின்ற ஒரு முதியவருக்கு இளம் வயது பெண் திருமணம் செய்து வைத்த பிறகு அவளை கண்டு கேலி செய்கின்ற ஒருவனை பார்த்து அவள் புலம்புகிறாள். வயதானவரை திருமணம் செய்து கொண்டேன் என்பதற்காக அசிங்கமாக பேசி என்னை கேவலப்படுத்துகிறான் இவன் என்று சொக்கநாத பெருமானை நோக்கி அவள் அழுது புலம்ப ஒரு போர் வீரனாக சென்று கேலி செய்தவனை வெட்டி வீழ்த்துவார். அதுதான் திருவிளையாடல் புராணத்திலே அங்கம் வெட்டிய லீலை என்று சொல்லப்படுகிறது. அதுபோல மாணிக்க வாசகருக்கு மதுரையம்பதியிலிருந்து குதிரை வாங்க சென்றவரை குதிரை வீரனாகவே வரவழைத்து இறைவனை வணங்கக்கூடிய திட்பம் பெற்ற மாணிக்க வாசகருக்கு புதுகையை அடுத்து உள்ள திருப்பெருந்துறை எனும் ஆவுடையார் கோவிலில் குருந்த மரத்தின் அடியில் குருவாக அமர்ந்து காட்சி கொடுத்தவர், ஆட்கொண்டவர். மேலும் சுந்தரருக்கும் அப்பர் பெருமானாகிய திருநாவுக்கரசருக்கும் பொதி சோறு சுமந்து கொடுத்தவர். தாருகாவனத்து முனிவர்களுடைய மனைவியர்கள் ஒரு சாபம் பெற்றதன் காரணமாக அந்த சாபம் நீங்கும் பொருட்டு மதுரையம்பதியிலே சாதாரண பெண்களாக வாழ்ந்து வந்த அந்த பெண்களுக்கு தனது திருக்கரத்தினால் வளையல் பூட்டி சாபத்தை நீக்கியவர். அதனாலதான் மதுரை வீரன் என்ற படத்திலே வைரவளை விற்ற விலை என்ற ஒரு அழகான பாடல் வந்திருக்கும். இப்படியாக இறைவன் ஒவ்வொருவருக்கும் சாமானியர்களுக்கும் இறங்கி வந்து அருள்பாலிக்கக்கூடியவன். அதாவது அடியவருக்கு அடியவன் என்று சொல்லக்கூடிய அளவிலே பேராற்றல் மிக்கவன். பேராற்றல் மிக்க இறைவன் கருணை மட்டுமே நம்மிடம் காட்டுவான். ஏன்னா அவனுடைய பேராற்றலை நம்மால் தாங்க இயலாது என்பதற்காக கருணை காட்டும் சிவபெருமான் 63 வாழ்க்கையில கூட பாத்தீங்கன்னா ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒரு தோற்றத்திலே வருவார். வேதியராக, காமுகனாக, வைராகியாக வந்து அருள் பாலிப்பார். நமக்கு ஒண்ணு நல்லா உற்று பார்த்தீங்க அப்படின்னா இறைவன் சோதனை செய்கிற பொழுது தனியாக வருவார், வேறு வேறு வேடங்களில் தனியாக வருவார். ஆனால் அருள் பாலிக்கிற பொழுது ரிஷபாருடராக வந்து அம்மையப்பராக காட்சி தருவார். ஏன்னா உலகம் என்பது ஆணும் பெண்ணும் சேர்ந்தது என்பதை உணர்த்தும் முகமாகத்தான் இறைவர் ரிஷபாருடராக வந்து காட்சி தருவார். இந்த காணொளி வழியாக சிறு குறிப்புகளாக தான் நான் கொடுத்திருக்கேன். எப்படின்னா இறைவன் நம்மளுடைய எல்லா உறவாகவும் வந்திருக்கின்றார். தாயாக, தந்தையாக, குழந்தையாக, மகனாக, பேரனாக, மாமனாக, தோழனாக, குருவாக, இப்படி பல விதத்தில் நமக்கு வந்து அருள்பாலித்திருக்கிறார். மனித இனத்திற்கு அடியவர்க்கு அடியவன், இறங்கி வரக்கூடியவன். அவனுடைய திருவடியை பற்றி கொண்டால் நம்மை ஒரு நாளும் கைவிட மாட்டான். எந்த வகையில் என்று சொன்னால், அன்று எழுதியவன் அழித்து எழுத மாட்டான் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. எழுத முடியும், அழித்து எழுத முடியும். ஏன்னா பிரம்மதேவன் தான் எழுதுகிறவன். ஆனால் அந்த உடலுக்குள் வினை பொறுத்து உயிரை பொருத்தக்கூடியவன் சிவபெருமான். அதனால அவனு எழுதிய எழுத்துக்களை மாற்றக்கூடிய வல்லமை சிவபெருமானுக்கு மட்டுமே உண்டு. அதனால்தான் அவன் சேர்ந்தறியா திருக்கரம் உடையவன் என்று சொல்லுகிறோம். யாரையும் வணங்க வேண்டியதில்லை. விதியை மாற்றக்கூடியவன் என்பதற்கான நல்லதொரு எடுத்துக்காட்டு மார்க்கண்டேயனுடைய திருச்சரிதம். 16 வயதினிலே தன்னுடைய உயிர் நீங்கிவிடும் என்று தெரிந்து சிவலிங்கத்தை கட்டிக்கொண்டு நின்ற மார்க்கண்டேயன் மீது யமதர்மன் பாசக்கயிற்றை வீச அந்த கயிறானது சிவலிங்க திருமேனி மீதும் பட்டதன் காரணமாக இறைவன் எழுந்தருளி இடது காலால் இடற மூர்ச்சையடைவன் யமதர்மன். இந்த சரிதம் நமக்கு எல்லோருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லைங்க, இதுவரைக்கும் நான் பதிவு செய்த இந்த நிகழ்வுல எல்லாமே எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இறைவனுடைய திருவிளையாடல் புராணம், 63 புராணம் எல்லாமே தெரிஞ்சிருக்கும். ஆனாலும் கூட நல்லனவற்றை நாம் மீண்டும் மீண்டும் நினைவு கொள்வது நற்பயனைத்தான் அளிக்கும் என்ற வகையில்தான் எப்படியெல்லாம் உறவாக வந்து நமக்கு காட்சி கொடுத்தான் இறைவன் என்பதை நான் பதிவு செய்திருக்கின்றேன். என்னுடைய சேனல் குழந்தையும் தெய்வமும் என்ற அந்த சேனல் வழியாக உங்களை மீண்டும் மீண்டும் சந்தித்து சைவ சமய சிறப்புகளை பற்றி பதிவு செய்ய விரும்புகிறேன். காணுங்கள். நிச்சயமாக எனக்கு நல்ல ஆதரவினை தொடர்ந்து தருவீர்கள் என்று நம்புகிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு நாளும் இறைவன் கைவிட மாட்டான் என்ற நம்பிக்கை வைத்துக் கொள்ளுங்கள். நம்முடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம், எல்லை தெய்வம், காவல் தெய்வம் என்று சொல்லக்கூடிய அனைத்து தெய்வங்களுக்கும் முதலாக நிற்பவன் சிவபெருமான் தான். எல்லா தெய்வங்களையும் வணங்கலாம். மாணிக்கவாசகர், வள்ளலார் போன்றவர்கள் சிறு தெய்வத்தை வணங்க வேண்டாம், இறைவனிடமே சரணடைங்கள் என்று சொல்லியிருப்பார். ஆனால் நாம படிநிலைப்படி, அதாவது இந்த மற்ற தெய்வங்களை, சிறு தெய்வங்களை வணங்குகிற பொழுது இறைவனை வணங்கக்கூடிய அந்த படிநிலையை அடைவதற்கான பயிற்சி நமக்கு கிடைக்கும். ஆனால் இறைவன் என்ன ஒரு தன்னிலை அடைந்தவன் என்று சொன்னால் பக்தருக்கு அருட்செய்து பயின்றவன். அதை தவிர அவனுக்கு வேற எதுவுமே தெரியாதுங்க. நமக்கு அருள்பாலிக்கிறது மட்டுமா சிவபெருமானுடைய அருள். கருணை காட்டுவான், வினையை ஊட்டுவான், கருணை காட்டுவான். இதுதான் அவனுடைய தாத்பரியம். அன்பே சிவம். மீண்டும் சொல்லுகிறேன், என்னுடைய சேனல் வழியாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. மிக்க நன்றி. இந்த காணொலியை கண்டு இறையருள் பெற வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொண்டு இத்துடன் இந்த காணொளி வழியாக உங்களை சந்தித்த நான் மீண்டும் ஒரு நல்ல சிறப்பு செய்திகளை இறையருளை பெறும் பொருட்டாக பேராயிரம் கொண்ட பெம்மானுக்காக நன்றி சொல்கிறேன்.
பேராயிரம் கொண்ட பெம்மானாக விளங்குகின்ற சிவபெருமான் அருள்பாலிக்க இறை அருள் எல்லோருக்கும் கிட்ட இறைவனை வேண்டுகிறேன்.
நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.
நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.